வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை பொரியல் பண்ணலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வரமிளகாய், கருவேப்பிலை, ஜீரகம், கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு. எண்ணெய் காயவும் ஜீரகம் போடலாம், வரமிளகாய், பாசிப்பருப்பு. நல்லா வதங்கினதுமே வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, பருப்பு வறுத்துருச்சு. அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ எடுத்து போடலாம். வாழைப்பூவில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். லைட்டாக அப்படி தண்ணி தெளிச்சிடலாம். இதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். அப்போ தான் அந்த துவர்ப்பு போகும். அப்புறம் அதில் பாசிப்பருப்பும் வறுத்துருக்கோம், அது லைட்டாக வேகணும், ரொம்ப வேக விடாமல். அதுக்காக கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக வைக்கலாம். வாழைப்பூவில் தண்ணி வற்றிடுச்சு. இப்போ நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்க வதக்க தான் அந்த பூவோட துவர்ப்பெல்லாம் போகும். அதனால் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. நல்லா இப்போ வறுத்தாச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சு பூ. இதில் தேங்காய் போடலாம், தேங்காய் துருவல். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தான் கிண்டணும் தேங்காய், இல்லைன்னா தேங்காயோட டேஸ்ட் மாறி தேங்காயும் சேர்ந்து வெந்துடும்.
வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.